இன்றைக்கி சினிமா நியூஸில் பார்த்தீங்கன்னா விஜய் வந்து வருமான வரி வந்து கிட்டத்தட்ட எண்பது கோடி கட்டியிருக்காரு. இந்தியாவிலேயே பார்த்தீங்கன்னா இரண்டாவது இடத்துல பார்த்தீங்கன்னா விஜய் பிடிச்சிருக்காரு இந்த வருமான வரி கட்டுறதுல. மொதல் இடத்துல பார்த்தீங்கன்னா ஷாருக் கான். ஸோ தமிழ்நாட்டை சேர்ந்தவர் பார்த்தீங்கன்னா இவ்வளோ வருமான வரி கட்டுறவர் விஜய்ன்ற ஒரு பெருமைக்குரிய நபராக இருக்கார். ரஜினி இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பின்னுக்கு தள்ளிட்டாங்க. அவங்களாம் லிஸ்ட்லேயே வரல, டாப் டென்லலாம் யாருமே பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க யாருமே வரல. விஜய் மட்டும் தான் வந்திருக்காரு. இந்த Goat படம் பார்த்திங்கன்னா மிகப்பெரிய லெவலில் சக்ஸஸ் ஆகிருக்கு. ஸோ இதுக்கு முக்கியமான காரணம் பார்த்திங்கன்னா அஜித்தோட அவரோட படத்தோட மியூசிக் வந்து மங்காத்தா மியூசிக்லாம் பின்னாடி வருது. அதே மாதிரி வந்து சிவகார்த்திகேயன்லாம் என்ட்ரி கொடுத்துருது. அப்போ சிவகார்த்திகேயன் பார்த்திங்கன்னா விஜய் இடத்துல வந்து இப்போ சினிமாவில் இருப்பாரான்னு கேட்டிங்கன்னா கிட்டத்தட்ட அப்படி தான் பார்த்திங்கன்னா இருக்க போகிறதா தகவல் வெளியாக இருக்குது. விஜய் பார்த்திங்கன்னா அரசியலுக்கு போயிட்டார். ஸோ அந்த இடத்த பார்த்திங்கன்னா சிவகார்த்திகேயனுக்கு விட்டு கொடுத்துருக்காரு அப்படின்ற ஒரு டோனில் தான் அந்த சீன்லாம் அமைஞ்சிருந்துச்சு. இதையும் தாண்டி பார்த்திங்கன்னா இப்போ இந்த மாநாட்டுக்கு பார்த்திங்கன்னா அந்த பணிகள் தீவிரமாக நடந்துகிட்ருக்கு. ஸோ தேர்தல் ஆணையம் பார்த்திங்கன்னா விஜயோட கட்சிக்கு அங்கீகாரம் கொடுத்துருக்காங்க. அது பிப்ரவரி மாதம் வந்து கட்சி தொடங்கினார். ஸோ இப்போ அங்கீகாரம் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மூவ் பார்த்திங்கன்னா கொஞ்சம் அரசியல் தலைவர்களை பார்த்திங்கன்னா கொஞ்சம் நடுங்க வச்சிருக்கு. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா தொண்ணூறு கோடி மேலே வந்து கட்டின ஷாருக் கானுக்கு அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா நார்மலாகவே வந்து பாலிவுட் சேர்ந்தவங்க தான் யாராச்சும் வருவாங்க அடுத்த இடத்துக்கு. பட் விஜய் வந்து இருக்கிறது பார்த்திங்கன்னா மிகப்பெரிய லெவலில் வந்து இந்தியா முழுக்க வந்து ஒரு ட்ரெண்டிங் ஆகிட்டுருக்கு. விஜய் விஜய் யார் விஜய்ன்ற மாதிரி பார்த்திங்கன்னா அவரை வச்சு படம் எடுக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணத்தில் எல்லாருமே வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் அவர் பார்த்திங்கன்னா அரசியலில் போயிட்டார். ஸோ அவரை வச்சு படம் எடுத்தால் மிகப்பெரிய ஒரு பிஸ்னஸ் இருக்குது. ஸோ இந்தியாவில் மட்டும் பார்த்திங்கன்னா அவருக்கான வசூல் வந்து பெரிய லெவலில் பார்த்திங்கன்னா இருக்கிறத வந்து யாருனேயும் மறுக்க முடியாது. அப்படி இருக்க ஒரு சூழ்நிலை கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஃபாரின் இருப்பாங்க பார்த்திங்களா, வெளிநாட்டவர் கூட பார்த்திங்கன்னா இந்த Goat படத்தை வந்து மிகப்பெரிய லெவலில் வந்து பார்த்துட்ருக்காங்க. நம்மளுக்கு தெரியும் இந்த உலக அளவில் அதிக ஃபேன்ஸ் கொண்டு வர பார்த்திங்கன்னா ரஜினிகாந்த். ரஜினிகாந்த்லன்னு பார்த்திங்கன்னா ஜப்பானில் சிங்கப்பூர்லாம் மிகப்பெரிய லெவலில் பார்த்திங்கன்னா ஃபேன்ஸ் இருக்காங்க. இப்போ அந்த வரிசையில் விஜய் யார் அப்படின்ற அளவுக்கு பார்த்திங்கன்னா ஆஸ்திரேலியா, ஸோ இந்த டோக்கியோ இந்த பக்கம்லாம் பார்த்திங்கன்னா விஜயோட படம் தூள் கிளப்பிட்டுருக்கு. ஸோ அவரோட வசூல் பார்த்திங்கன்னா இரண்டாயிரம் கோடி மேலே தாண்டுன்றாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா like, share, subscribe. Thanks for வாட்சிங் this video.